ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Saran's Kitchen. இன்றைக்கி நம்ம சரன்ஸ் கிச்சனில் நெய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு சேர்க்காத அன்சால்டட் butter ஐ எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஆன் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நான் எடுத்திருக்க butter ஐ அதில் சேர்த்துக்கிறேன். இது இப்போ ரெடி ஆகிட்டுருக்க நேரத்தில் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நாம் காய்கறிகள் நறுக்கிறதுக்கு பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அப்படி நாம் பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுறப்போ அதில் காய்கறிகள் எல்லாத்தையும் நாம் நறுக்கும்போது அந்த காய்கறிகளோடு சேர்ந்து சின்ன சின்ன பிளாஸ்டிக் துகள்கள், நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு இருக்க சின்ன சின்ன பிளாஸ்டிக் துகள்கள் நம்ம வயிற்றுக்குள்ளே போகுது. அதனால் நாம் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக நாம் மரத்தாலான பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நாம் வீட்டில் பால் காய்ச்சுறோம் இல்லையா? பால் காய்ச்சுறப்போ அது மேலே படிகிற அந்த பால் ஆடையை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு நாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி நம்ம கண்டினியூவாக பால் ஆடையை எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம் அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்தோம்னா வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நாம் அதை நெய் காய்ச்சிக்கலாம். பாருங்கள், வெண்ணெய் எல்லாமே உருகிடுச்சு, நுரைகள் எல்லாமே நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது தண்ணீர் மாதிரி ஆகிடும். பாருங்கள், நுரைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடுச்சு. முன்ன எந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தது இப்போ தண்ணியாக மாறி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கெட்டியாக ரவை மாதிரி ஃபார்ம் ஆனது எல்லாமே கீழே ஒரு லேயராக படிய ஆரம்பிச்சிடும். கெட்டியாக ரவை மாதிரி ஆனது எல்லாமே கீழே படிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முருங்கை இலையை சேர்த்துக்கலாம். முருங்கை இலையை சேர்க்கும்போது அந்த நெய் நல்ல வாசனையாக இருக்கும். நாம் முருங்கை இலைக்கு பதிலாக கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். ஆஹா, நல்ல ஒரு வாசனை வருதுங்க. இப்போ நாம் வடியலில் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நாம் பிளாஸ்டிக் வடியலை யூஸ் பண்ணுறப்போ அதில் ஓட்டை விழுந்துடும். அதனால் நாம் ஸ்டீல் வடியலில் இந்த நெய்யை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் இது கெட்டியாக மாறும். அதுக்கப்புறம் தான் இந்த கெட்டியாக மாறிட்டு இந்த மாதிரி பாருங்கள், மணல் மணலாக வருது. ஸோ இது ஆறுனதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேஜ் வரும். இந்த நெய்யை நாம் பலகாரங்கள் எல்லாம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். டீ வடியலை எப்படி சுத்தம் செய்கிறதுக்கான வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக வெயிட் தூக்கிற பூச்சி எது?
மூட்டைப்பூச்சி.
Thanks for வாட்சிங்.